ஒரு நிமிஷத்துல முப்பத்து மூன்று தடவை ஒரு வார்த்தையைச் சொன்னா உங்க லைஃப்ல செஞ்ச எல்லா தவறுகளும் காணாம போயிடும்னு சொன்னா நம்புவீங்களா? ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஐந்து துஆக்கள் உங்க வாழ்க்கையை மொத்தமா மாத்தப் போகுது. தொழுகை முடிஞ்சதும் அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியாம தொன்னூற்று ஒன்பது சதவீதம் பேர் முழிக்கிறாங்க. சிலர் சுபஹானல்லாஹ்ல ஆரம்பிக்கிறாங்க, சிலர் வேற எங்கேயோ போறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சீக்ரெட் ஃபார்முலா வச்சிருந்தாங்க. அந்த ஃபார்முலாவை இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம். ஒவ்வொரு துவாவும் அதோட கவுண்டும் அதுக்கு பின்னால் இருக்கிற மேஜிக்கும் என்னன்னு பார்க்கலாம். ஸ்டெப் ஒன், மூணே முறை அஸ்தஃபிருல்லாஹ். இது ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு சொல்றதுன்னு நினைக்காதீங்க. இது ஒரு லைஃப் ஹேக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? இதை மூணு தடவை சொன்னா உங்க சின்ன பெரிய எல்லா தவறுகளையும் அல்லாஹ் டெலீட் பண்ணிடுவான். ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் உங்க பாவங்கள் ஒன்னு ஒன்னா காணாம போகுது. இது வெறும் வார்த்தை இல்லை, உங்க மனசுக்கான ரீசெட் பட்டன். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அடுத்து வருது அல்டிமேட். சுபஹானல்லாஹ் முப்பத்து மூன்று, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்து மூன்று, அல்லாஹு அக்பர் முப்பத்து நான்கு. இதை ஏன் மிஸ் பண்ணவே கூடாது? ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த நூறு வார்த்தைகளை சொல்றாங்களோ அவங்க பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் கரைஞ்சுடும். இது உங்க ஆன்மாவுக்கான அப்கிரேட்டு. இந்த மூன்று வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு சீக்ரெட் பவர் இருக்கு. சுபஹானல்லாஹ், இது உங்க மைண்டுக்கான ஃபயர்வால். எல்லா நெகட்டிவிட்டியையும் பிளாக் பண்ணிடும். அல்ஹம்துலில்லாஹ், இது உங்களுக்கான கிராட்டிடியூட் பூஸ்ட். கிடைச்ச எல்லாத்துக்கும் ஒரு செகண்ட்ல நன்றி சொல்ல வைக்கும். அல்லாஹு அக்பர், இது உங்க பிரச்சனைகளை சுருக்கிடும். உங்க கவலை அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு புரிய வைக்கும். இந்த மூணும் சேர்ந்தா உங்க மைண்டுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் பவர் அப் கிடைக்கும். கடன், வேலைப்பளு, மன அழுத்தம்னு எல்லாம் உங்களை அட்டாக் பண்ணுதா? இந்த தஸ்பீஹாத் தான் உங்க சீக்ரெட் வெப்பன். நீங்க சொல்ல ஆரம்பிச்ச வினாடியே அல்லாஹ் உங்க பெரிய மலை மாதிரி கவலையை ஒரு சின்ன கல் மாதிரி மாத்திடுவான். இதை நூறு முறை சொல்லி முடிக்கும்போது உங்க மூளைக்கு ஒரு ஃபேக்டரி ரீசெட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வருது மெகா துவா. அல்லாஹுவைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? யார் இதை ஒரு தடவை சொல்றாரோ அவரோட நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும். இது உங்க லைஃபோட சூப்பர் சேவ் பட்டன்.